GSLV F-16 rocket மூலம் நாளை விண்ணில் ஏவப்பட உள்ள NISAR செயற்கைக்கோள் வெற்றி பெற வேண்டி TIRUPATHI ஏழுமலையான் கோயிலில் ISRO தலைவர் மற்றும் விஞ்ஞானிகள் தரிசனம் செய்தனர். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO மற்றும் அமெரிக்காவின் NASA ஆகியவற்றின் கூட்டு முயற்சியில் NISAR செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டது. பூமியில் ஏற்படும் மாற்றங்களை அறிவதற்காக தயாரிக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் நாளை மாலை ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து GSLV F-16 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இந்த நிலையில் NISAR செயற்கைக்கோளின் பயணம் வெற்றியடைய வேண்டி TIRUPATHI ஏழுமலையான் கோயிலில் ISRO தலைவர் நாராயணன் மற்றும் விஞ்ஞானிகள் குழுவினர் தரிசனம் செய்தனர். பின்னர் பேட்டியளித்த ISRO தலைவர் நாராயணன், NISAR செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு ஒருமுறை பூமியை முழுவதுமாக சுற்றி வந்து இயற்கை பேரிடர்களை முன்னதாகவே அறிந்து கொள்ள பயன்படும் என்று தெரிவித்தார்.
Be useful for earth observation, disaster warning and mitigation. So multiple applications this satellite is going to be useful, and this satellite will cover the entire globe once in 12 days. It will continuously cover the entire globe, and the data will be utilized by the global community for the welfare of the global community. And this
ISRO NASA இணைந்து உருவாக்கிய NISAR செயற்கைக்கோளின் சிறப்பு அம்சங்களை தற்போது காணலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISRO மற்றும் அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான NASA இணைந்து புவியின் மேற்பரப்பு மாற்றங்களை கண்காணிப்பதற்காக NISAR என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த முடிவு செய்துள்ளன. ISRO NASA இணைந்து 12,750 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கியுள்ள NISAR செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஜூலை 30ஆம் தேதி மாலை 5:40 மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளது. ISRO NASA இணைந்து தயாரித்துள்ள NISAR செயற்கைக்கோளில் இரண்டு முக்கிய ரேடார் தொழில்நுட்பங்கள் உள்ளன. இவை இரண்டும் இணைந்து பூமியின் மேற்பரப்பை மிக விரிவாகவும் நுணுக்கத்துடனும் படம் பிடித்து அனுப்பும் என கூறப்பட்டுள்ளது. 12 நாட்களுக்கு ஒரு முறை மொத்த பூமியையும் அங்குலம் அங்குலமாக NISAR செயற்கைக்கோள் படம் பிடித்து அனுப்பும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிக்கட்டிகள் எவ்வாறு உருவாகின்றன, நிலச்சரிவுகள் எங்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை முன்கூட்டியே NISAR செயற்கைக்கோள் கண்காணிக்கும் என்றும், வனப்பகுதிகள், பயிர் நிலங்கள் ஏற்படும் மாறுதல்கள், நிலநடுக்கம், சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் ஆகியவை குறித்து NISAR செயற்கைக்கோள் ஆராயும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பூமியில் நிகழும் இயற்கை மாற்றங்களை ஆராய்வதே NISAR செயற்கைக்கோள் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
லோ எர்த் ஆர்பிட்டர் என்று சொல்லப்படக்கூடிய தாழ்வான பூமி வலைதளத்தில் 747 கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலை நிறுத்தப்படும் NISAR செயற்கைக்கோளின் ஆய்வு சுமார் 5 ஆண்டுகள் வரை இருக்கும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை அம்பத்தூர் மண்டலத்தில் நடைபெறும் சிறப்பு முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் குவிந்ததால் பதற்றம் ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றன. அதன்படி அம்பத்தூர் மண்டலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் புதூர் மற்றும் கள்ளிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. அதில் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்காக 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே இடத்தில் குவிந்ததால் டோக்கன் வழங்க முடியாமல் அதிகாரிகள் திணறினர். எந்தவித ஏற்பாடும் செய்யாமல் வெயிலில் காக்க வைத்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.